நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று சொல்லிருக்கு. இந்த ரெண்டும் சரியாக அமைவது அடிப்படை. ISLAM த்தை பின்பற்றுவதற்கு மிகவுமே அடிப்படையாக அமைவது. பிறகு சமூக வாழ்க்கையில ஏனைய வாழ்க்கையில நேரான பாதை எது என்று தேடி வாழ்வோம். நேரான பாதையை சொல்ற நேரத்தில் அதுக்கு எதிர்நிலையையும் சொல்லிருக்கு. அதுக்கு எதிர்நிலையும் சொல்லிருக்கு. யூத கிறிஸ்தவர்கள் அதெல்லாம் ஞாபகப்படுத்திருக்கு. எனவே ஒரு முஸ்லீம் ஒரு நாளைக்கு 17 முறை ஓதுற நேரம் தண்ட கொள்கையை சுருக்கமாக சொல்லியதாக இது பார். சுருக்கமாக தண்ட கொள்கையை இதனூடாக சொல்லியிருக்கிறார். அதாவது நம்பிக்கை என்ற நம்பிக்கை தான், நான் அல்லாஹ்வுக்கு மட்டுமே அடிமைப்படணும், நான் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உதவி செய்யணும், லா இலாஹ இல்லல்லாஹ் திருப்பி சொல்றேன், திருப்பி சொல்வதாக இதாமை. திரும்ப நான் நேர் வழியை பெற்று வாழணும், ஒரு நாளும் இந்த யூத கிறிஸ்தவ சக்திகளுடைய ஆதிக்கத்துக்கு நான் உட்பட்டு விடக்கூடாது என்ற இந்த கொள்கையை அப்படியே திருப்பி சொல்வதாகவும், நவீன கால முஸ்லிமுக்கு குறிப்பாக தண்ட போராட்ட வாழ்க்கையை ஞாபகப்படுத்துவதாகவும், கடைசியா வரைஞ்ச கார்ட்டூன்ல தொடங்கி எல்லா வகையான போராட்ட வாழ்க்கையை ஞாபகப்படுத்துவதாகவும் அது அமையும். அப்ப எனவே இந்த சூரா திருப்பி திருப்பி ஓதப்படுகின்ற சூறாண்டு ஏற்கனவே நான் ஓதின ஆயத்துக்கள் வந்தது. சபான் மினல் மசானி, திருப்பி திருப்பி ஓதப்படுகின்ற 7 வசனங்கள். அப்ப திருப்பி திருப்பி ஓதப்படுவதற்கான நல்ல நியாயமா தான் சரியா இந்த வசனங்கள் எல்லாம் ஒரு முஸ்லீம் தொழுகையில ஓதிட்டு வெளியில வார நேரம் கொள்கையை அப்படியே திருப்பி பார்த்துட்டு வார மாதிரி இருக்கும். முழு கொள்கையையும் திருப்பி பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவனை போராட்டத்துக்கு தயார்படுத்துவதாகவும் இந்த சூறா அமைந்திருக்கும்னு சொல்லி நாங்கள் சொல்றோம். எனவேதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரா ஒரு முஸ்லீம் இந்த ஓதும் போது, அதாவது தொழுகையில் ஓதும் போது அல்லாஹ் அந்த ஒவ்வொரு வசனத்துக்கும் பதில் சொல்வதாகவும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த ஹதீஸை பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், கஸம்து ஸலாத்த பைனி உபைன அப்தி நிஸ்ஃபைன், எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் தொழுகையை நான் இரண்டாக பிரித்து கொண்டேன். எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் நான் தொழுகையை இரண்டாக பிரித்து கொண்டேன், இரண்டாக வகுத்து கொண்டேன். ஃபைதா காலல் அப்து, அடியான் சொன்னால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று அடியான் சொன்னால், காலல்லாஹ், அல்லாஹ் சொல்வான், ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று அல்லாஹ் சொல்வான். அர் ரஹ்மான் ரஹீம் என்று அடியான் சொன்னால் அல்லாஹ் சொல்வான், அஸ்னா அலைய அப்தி, எனக்கு துதி செய்து விட்டான், அடியான் என்னை துதி செய்து விட்டான், புகழ்ந்து துதி செய்து விட்டான் என்று அல்லாஹ் சொல்வான். மாலிகி யௌமித்தீன் என்று அடியான் சொன்னால் அல்லாஹ் சொல்வான், மஜ்ஜதனி ரப்பி, என்னுடைய அடியான் என்னை பெருமைப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ் சொல்வான். வைதா காலல் அப்து இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று அடியான் சொன்னால் கால அல்லாஹ், அல்லாஹ் சொல்வான், ஹாதா பைனி வ பைன அப்தி வ அப்தி வ லி அப்தி மா சஅல, எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இருக்கின்ற தொடர்பு இதுதான், என்னுடைய அடியான் என்ன கேட்கின்றானோ அவை அனைத்தும் அவனுக்குரியது என்று அல்லாஹ் சொல்வான். இஹ்தின ஸிராத்துல் முஸ்தகீம் என்றிருந்து கடைசி வரை இஹ்தின ஸிராத்துல் முஸ்தகீம் ஸிராத்துல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் என்ற வசனத்தை ஓதினால் அல்லாஹ் சொல்வான், ஹாதா பைனி உபைன அப்தி ஒலி அப்தி மா சஅல். ஏற்கனவே சொன்ன அதே வசனம், இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இடையே இருக்கிற தொடர்பு, என்னுடைய அடியான் என்ன கேட்கின்றானோ அதனை நான் அவனுக்கு கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே இந்த சூரா எதை காட்டுதண்டா, ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வோடு உரையாடுற நேரம், அல்லாஹ்வோடு உரையாடுறது போல, அல்லாஹ்வோடு உரையாடுவது போலதான் தொழுகை அமைந்திருக்கிறது. இந்த சூரா உடைய ஒவ்வொரு வசனத்துக்கும் அல்லாஹ் தாலா தொழுகையில முஸ்லீம் ஓதுகின்ற போது அது ஒன்றுக்கும் பதில் சொல்வதாகவும் இந்த ஹதீஸினூடாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே ஒரு முஸ்லீம் தொழுகையை நல்ல இந்த ஹுஷுவோடு, அதாவது நல்ல பணிவோடு, நல்ல பயபக்தியோடு தொழ வேண்டுமாக இருந்தா இந்த சூறாவை பற்றிய முழு விளக்கங்களையும் பெற்றுக்கொண்டாலே போதுமாக இருக்கும். ஏன்னா நாங்க தொழுகையில மிச்சம் கூடுதலாக ஓதுறது இந்த சூறாவைத்தான். பெரும்பாலும் கூடுதலாக நாங்க எதை ஓதாவிட்டாலும் இந்த சூறா ஓதுவோம். ருக்கூலே சுஜூதிலே நாங்க இருக்கிற நேரம் மிச்சம் கொஞ்ச நேரம். எனவே ஒரு முஸ்லீம் ஆக குறைந்தது இந்த சூறாவுடைய விளக்கத்தை ஒவ்வொரு வசனங்களையும் புரிந்திருந்தா அவனுக்கு வரக்கூடிய இந்த தொழுகையில அவனுடைய தொழுகை உயிரோட்டமாக அமைவதற்கு அது காரணமாக அமையும். எப்படி அப்ப உயிரோட்டமாக அமைத்துக் கொள்ளலாம் என்றால், இந்த ஒவ்வொரு வசனத்தை மோதும் போது சுருக்கமாக நாங்க என்ன சொல்லணும், என்ன ஞாபகத்துல கொள்ளணும். உதாரணமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொன்னதன் பிறகு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன், இந்த மூன்று வசனங்களும் தன்னுடைய உள்ளத்தால் சொல்வதாக அவன் உணரும். இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைத்து ஆளக்கூடிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று சொல்லக்கூடியது மாதிரி சொல்லக்கூடிய மாதிரி அவன் கொள்ளணும். இந்த வசனத்துக்கு வார நேரம் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹ் எவ்வளவு தூரம் இரக்கமும் அன்பும் கொண்டவன் என்ற உணர்வு அவன் உள்ளத்துக்குள்ளால வரும். அல்லாஹ்வுடைய அன்பும் இரக்கமும் எந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது என்ற சிந்தனை அவனுக்குள்ளால வரணும். திரும்ப மாலிகி யௌமித்தீன் என்ற வசனத்தை ஓதும் போது மறும நாள், அதனோடு சம்பந்தப்பட்ட விசாரணைகள், பிறகு சுவர்க்கம் நரகம் இவற்றோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மனதில் வந்து ஓடணும். மாலிகி யௌமித்தீன் என்ற வசனம் வரும்போது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று சொல்லும் போது ஷிர்க்கு இல்லாத வாழ்க்கையை நான் மேற்கொள்ளணும். திரும்ப அல்லாஹ்வை தவிர வேறு யாரையுமே உதவி தேடாத போக்கை நேற்றிருக்கணும். இந்த வாழ்க்கையில் எங்கேயாவது சிறுக்கான பாதையில் இருக்கிறதுவா, அதை விட்டு நான் தூய்மையாகணும் என்ற இந்த எண்ணம் வரணும். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் என்ற அந்த வசனம் வரும்போது நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஆயத்தின்படி நான் இந்த ஆக்களோடு இருக்கணும். அந்நபியூன், அஸ்ஸித்தீகூன், அஷ்ஷுஹதா, அஸ்ஸாலிஹூன், இவர்கள பக்கத்தில் இருக்கணும். சிராத்தல் லதீன அன்அம்த அலை என்று சொல்லும் போது இவர்களோடு நான் இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே நாங்க சொல்லி காட்டின போல இந்த மாதிரியான ஆக்களோட தான் நான் இருக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு அவனுக்கு வரும். கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், நான் யூதனுடையோ கிறிஸ்தவனுடையோ தப்பித்தவரையும் சேர்ந்து விடக்கூடாது என்ற உணர்வு அவனுக்கு வரும். அப்பதான் இந்த உணர்வுகள் அவனுக்கு வருமாக இருந்தா அந்த நேரத்தில் அது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தொழுகையாக அமைவதாக நாங்கள் கொள்ளலாம். எனவே இந்த சூரா முழுக்க சொன்ன கருத்தை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது இந்த சூரா முதலாவது அமைந்ததற்கு நல்ல நியாயம் இருக்கிறது. திருப்பி திருப்பி ஓதுவதற்கு, திருப்பி திருப்பி இந்த சூரா பார்ப்பதற்கும் நல்ல நியாயம் இருக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் விளங்கிக் கொள்றோம். வாக்குதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.